மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு தமிழ் iyal 2 கற்கண்டு மயங்கொலிகள் இந்த பாடத்துல இருக்கக்கூடிய Book Back Question answer பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இதுல ஃபர்ஸ்ட் கற்பவை கற்ற பின்ல ஒன்னாவது கொஸ்டின் பாருங்க. லா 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 ஆகிய எழுத்துக்கள் அமைந்த சொற்களை பொருளுடன் தொகுக்கன்னு கொடுத்திருக்காங்க. அதுக்கு கொஞ்சம் எக்ஸாம்பிள் எழுதியிருக்கேன் அதோட பொருளோட. உழவு அப்படின்னா நடமாடு, இந்த உழவுக்கு வேவு, உழவு பயிர் தொழில், களி பஞ்சம், களி மகிழ்ச்சி, களி நீக்கு, கலை ஓவியம், களை நீக்குதல், களை மூங்கில், அலி திருநங்கை, அலி கொடு, அலி கெடு. அடுத்து மதிப்பீடு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்னாவது சிரம் என்பது டேஸ். இந்த ரெண்டுல எது வரும் அப்படின்னா தலை. அடுத்து இலைக்கு வேறு பெயர் தழை. வண்டி இழுப்பது ரெண்டு காளை கொடுத்திருக்காங்க, இதுல இந்த காளை தான் ஆன்சர். அடுத்து கடலுக்கு வேறு பெயர் பறவை. இந்த பறவைனா பறக்கிற பறவை. இந்த பறவையோட இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா கடல்னு சொல்லுவோம். அடுத்து ஐந்தாவது பறவை வானில் பறந்தது, கதவை மெல்ல திறந்தான், பூ மணம் வீசும், புலியின் கண் சிவந்து காணப்படும். ஒன்பதாவது குழந்தைகள் பந்து விளையாடினர். பத்தாவது வீட்டு வாசலில் கோலம் இட்டனர். அடுத்து தொடர்களில் உள்ள மயங்கொலி பிழைகளை திருத்தி எழுதுக. ஒன்னாவது என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசின. இதுல 3 சுழி இன்னு எடுத்துட்டு 2 சுழி இன் போடணும். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம், 2 சுழி நாவை எடுத்துட்டு 3 சுழி நா போட்டு எழுதணும். அடுத்து ரெண்டாவது வந்து தேர் திருவிழாவிற்கு இந்த லாவை எடுத்துட்டு சிறப்பு லா போட்டு எழுதுங்க. அடுத்து சென்றனர் 3 சுழின்னு எடுத்துட்டு 2 சுழின்னு போடணும். அடுத்து மூணாவது வாழைப்பழம், இந்த லாவை எடுத்துட்டு சிறப்பு லா போடணும். அடுத்து நல்லது, இந்த லாவை எடுத்துட்டு இந்த லா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் குருவினா ஒன்னாவது கொஸ்டின் மயங்கொலி எழுத்துக்கள் யாவை? விடை பக்கம் எண் 38. 38வது பக்கத்துல இந்த பாடம் ஸ்டார்ட் ஆகும். அதுல ஒரு 8 லெட்டர்ஸ் கொடுத்திருப்பாங்க. இந்த 8மே மயங்கொலிகள். அப்ப இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆகும் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்னாவது குருவினாக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின் ந ந ந ஆகிய எழுத்துக்கள் பிறக்கும் முறையை கூறுக. விடை பக்கம் எண் 38. 38வது பக்கத்துல இந்த படத்துக்கு கீழே நால இருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த நா வந்து கீழே கொடுத்துருக்காங்களா, தொடுவதால் நகரம் பிறக்கிறது, இந்த மூணுக்குமே இதுல இருக்கு. இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.